போன இரண்டு வீடியோல சிவசேனாவினுடைய தோற்றம், அதுக்கப்புறம் ராஜ் தாக்கரே மற்றும் உத்தவ் தாக்கரே இணைந்து செயல்படுவது, மராட்டி மொழியினுடைய ஆதிக்கம், அதை முன்னெடுத்து ஹிந்தி வேண்டாம் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு நாடகம், அதன் மூலமான போராட்டங்கள் எல்லாம் எடுத்தது அதெல்லாம் பார்த்தோம். இது வந்து ஒரு டூல் கிட்டாவே பயன்படுத்துறாங்க மத்திய அரசுக்கு எதிராகவும் மாநில அரசுக்கு, மகாராஷ்டிரா மாநில அரசுக்காகவும் அப்படிங்கிறத பார்த்தோம். எப்ப ஹிந்தி வேண்டாம், மராட்டி மொழி தான் முக்கியமான மொழி, அதுதான் முக்கியத்துவம் பெற வேண்டும் மகாராஷ்டிரால அப்படின்னு சொன்ன உடனேயே ராஜ் தாக்கரேயும் உத்தவ் தாக்கரேயும் இணைந்து ஒரே மேடையில அந்த மாதிரி சொன்ன உடனே தமிழக முதல்வர் திரு mk stalin அவர்கள் வந்து ஒரு ட்விட்டர்ல, அதாவது எக்ஸ் தளத்துல நீண்ட பதிவு போட்டு, நல்லா நீண்ட பதிவு, அதுல வந்து பல செய்திகளை குறிப்பா சொல்லியிருக்காரு. முதல்ல வந்து அவர் ராஜ் தாக்கரேக்கு வாழ்த்து செய்திகள், சகோதரருக்கு வாழ்த்து. இதை வந்து மராட்டி மொழி இதைத்தான் முன்னெடுக்கணும், ஹிந்தி கைவிடப்பட வேண்டும் அப்படின்னு அவங்க பேசினதா இவர் அந்த மாதிரி அர்த்தத்துல அதை புரிந்து கொண்டு அதற்கு வந்து தகுந்த மாதிரி பதிவிட்டிருக்காரு எக்ஸ் தளத்தை. நீங்க ஆக்சுவலா பாத்தீங்கன்னாக்க அவங்க ஹிந்தி வேண்டானே சொல்லல, மராட்டிய மொழிக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை கொடுக்கணும், அது இம்பார்ட்டன்ட், பிரைமரி, அதுதான் முதன்மையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய. இரண்டாவது என்ன சொல்லியிருந்தா அப்படின்னா, பிரைமரி ஸ்கூல்ல வந்து ஹிந்திய மூன்றாவது மொழியாக கற்பிக்க கூடாது, அது பின்னாடி பாத்துக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹிந்தியையும் சான்ஸ்கிரிட்டையும் திணிக்கிற வேலை நடந்துகிட்டு இருக்கு மத்திய அரசால, அது ஒரு பாயிண்டா சொல்லியிருக்கு. அது இப்ப இவர் என்ன பதிவு போட்டிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய போராட்டம் ஒரு வெற்றி போராட்டம், வெற்றி அடைஞ்சிட்டீங்க. எதனால வெற்றி அடைஞ்சிட்டீங்க? தேவேந்திர பட்னவிஸ் வந்து இரண்டாவது முறையாக இந்த மும்மொழி கொள்கையில கமிட்டியை அமைத்து நாங்க அதை சரி பார்க்கிறோம்னு சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால இது ஒரு வெற்றி. இந்த வெற்றி கொண்டாட்டத்துக்கு எனது பாராட்டுக்கள், ராஜ் தாக்கரேக்கு எனது பாராட்டு, சகோதரர் ராஜ் தாக்கரேக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல விதம் இது பல தலைமுறைகளாக தமிழ்நாட்டில தான் இந்த மொழி போராட்டம் எடுத்திருக்காங்க. தாய்மொழி தமிழை வேணும் அப்படின்னு, ஹிந்தியை திணிக்க கூடாது அப்படிங்கிற, தமிழ் மற்றும் தொடர்பு மொழியாக ஆங்கிலம் மட்டும்தான் இருக்கணும், ஹிந்தி வேண்டவே வேணாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இந்த மாதிரி நிறைய சொல்லியிருக்காரு. இப்ப இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காரு, ராஜ் தாக்கரே சொன்ன ஒரு எக்ஸாம்பிள் எடுத்து, ஹிந்தி வந்து நல்ல மொழி அப்படின்னா ராஜஸ்தான் மற்றும் உத்தரப்பிரதேச மாநிலங்கள் ஏன் பின்தங்கிய மாநிலங்களா இருக்கு, அங்க ஹிந்தி மொழி தானே பேசுறாங்க பாருங்க. இங்க சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஹிந்தி கத்துக்கிட்டா தான் வேலை வாய்ப்பு கிடைக்கும், வாழ்க்கையில முன்னேற முடியும்னு சொல்றாங்க. இப்ப அந்த மாநிலங்கள்லாம் முன்னேறாத மாநிலங்களாக இருக்கு, அங்க என்ன பெரிய முன்னேற்றம் வந்து ஹிந்தியே இல்லாம தமிழ்நாடு எவ்வளவு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு, நீங்களும் கத்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த பாடத்தை எங்க கிட்ட இருந்து எங்களை முன் உதாரணமா எடுத்து நீங்க போராடுறது எங்களுக்கு ஒரு பெருமை. இந்த மாதிரி தொனியில இந்த மாதிரி மீனிங் வரா மாதிரி சொல்லியிருக்காரு. முழு நேர வேலையா ஹிந்தியையும் சமஸ்கிருதத்தையும் மட்டும்தான் ப்ரமோட் பண்ணணும், மற்ற மொழிகளெல்லாம் அழிக்கப்பட வேண்டும், அழிந்து விடும், இந்த மாதிரி இவங்க முன்னெடுத்து செய்யறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். இப்ப இதுல வந்து சம்ஸ்கிருதத்தை பத்தி பேசும்போது இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. சம்ஸ்கிருத மொழிக்கு வந்து ஒதுக்கப்பட்ட நிதி மிக அதிக அளவுல இருக்கு, அதே தமிழ் மொழிக்கு ஒதுக்கப்பட்ட நிதி மிக குறைவாக இருக்கு.
இதை பத்தி அண்ணாமலை அவர்கள், முன்னாள் பாஜக தலைவர், தமிழ்நாடு தலைவர் வந்து தெள்ள தெளிவா விளக்கங்களை, ஐயா நீங்க ஆட்சியில இருந்தபோது ஹிந்திக்கும் ப சிதம்பரம் அப்ப நிதி மந்திரியா தான் இருந்தாரு, அவரு தான் ஒதுக்கீடு செஞ்சிருந்தாரு. அப்ப நீங்க ஏன் தமிழ் மொழிக்குன்னு இவ்வளவு நிதியை குறைச்சலா ஒதுக்கீடு செய்யறீங்களா, இன்னும் நிறைய செய்யுங்கன்னு சொல்லி அப்ப ஏன் நீங்க கேட்கவே இல்லை அப்படிங்கிற விளக்கங்கள் எல்லாம் திரு அண்ணாமலை அவர்கள் தெள்ள தெளிவா சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, இந்த பள்ளிக்கூட விவகாரத்தை எடுத்துட்டு இருக்காரு. அதாவது சமக்ர சிக்ஷா அபியான் அப்படிங்கிறது அந்த திட்டத்தின் மூலமாக 2152 கோடி நிதி தமிழ்நாட்டுக்கு தரணும். ஆனா அதுல ஹிந்தி பாடத்தை சேர்த்து மும்மொழி கொள்கையாக நடத்தினால்தான் நான் கொடுப்பேன் அப்படின்னு மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு வஞ்சனை செய்யறாங்க, இது துரோகம் செய்யறாங்க, அந்த நிதியை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஹிந்தி மொழி கற்பிக்கப்படாவிட்டால் நிதி உதவி கிடையாதுன்னு சொல்றாங்க. இது பத்தியும் ஒரு குற்றச்சாட்டு மாதிரி அந்த பதிவுல போட்டிருக்காரு. இதுல குறிப்பா எப்படி நம்ம இது எனக்கு சின்ன ஒரு இது எக்ஸாம்பிள் தோணுது, இல்லை ஒரு உதாரணத்துக்கு பல விதமான கல்வி திட்டங்களை மத்திய அரசு உருவாக்குது. பிரதான் மந்திரி சமக்ர சிக்ஷா அபியான் சிஸ்டம் அதுல ஒண்ணு, நவோதயா பள்ளிக்கூடங்கள், கேந்திரிய வித்யாலயா ஒண்ணு, இது மாதிரி ஒவ்வொன்று, இது மாதிரி பல திட்டங்கள் இருக்கு. அதாவது கல்வி வந்து கொடுக்கறது காமன் தான், ஒரு திட்டமா அறிவிக்கிறதுங்கிறது வேற. ஒரு பர்டிகுலர் திட்டத்துக்கு இவ்வளவு நிதி, இதுல வந்து அதுக்குன்னு கைட்லைன்ஸ் அதைப்படி செய்யணும். இப்ப இதை எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, ஒன்றும் இல்லை, ஒரு உதாரணமா நம்ம வந்து ஒரு மோட்டார் சைக்கிள் வாங்குறோம். மோட்டார் சைக்கிளை வாங்கிட்டு அதற்கான மெயின்டெனன்ஸ், அதற்கான சர்வீஸ் எல்லாம் இருக்கு. ஒரு வருஷத்துக்கு அவங்க செய்வாங்க. அதை மட்டும் அந்த மோட்டார் சைக்கிள் வாங்கின கம்பெனி கிட்ட ஒரு நாளைக்கு நம்மளுடைய ஒரு மாருதி பெரிய காரும் அதை எடுத்துட்டு போய், ஐயா இந்த சர்வீஸ் கான்ட்ராக்டை நம்ம போட்டிருக்கோம் இல்லைங்களா, இந்த காருக்கு கொஞ்சம் சர்வீஸ் பண்ணிடுங்க. அப்ப அது வேற திட்டம்ப்பா, அது மோட்டார் சைக்கிளுக்கான திட்டம், காருக்கான திட்டம் இல்லப்பா. அது நீங்க காருக்கான திட்டத்தை வந்து மோட்டார் சைக்கிள் வந்து கேட்கறீங்களே, அது எப்படி சரிப்படும்? மோட்டார் சைக்கிள் சர்வீசிங்ல வந்து கார் சர்வீசிங் எப்படி செய்ய முடியும்? அந்த மாதிரி இந்த திட்டத்துல இதெல்லாம் கைட்லைன்ஸ் அப்படின்னா அதை நீங்க ஃபாலோ பண்ணா அதுக்கு பணம் கொடுக்க போறாங்க. நான் முடியாது, நான் என்னுடைய மாநில அரசு சார்ந்த கொள்கைப்படி நான் என்னுடைய எஜுகேஷன் கொண்டு வருவேன், ஆனா அதுக்கு மத்திய அரசு பணம் கொடுக்கணும் அப்படின்னா அது எப்படி முடியும்? எனக்கு புரிய மாட்டேங்குது. இதை பத்தி ஏற்கனவே கூட நான் சொல்லியிருக்கேன். அது ராம ஸ்ரீனிவாசன் ஒரு அருமையான இதெல்லாம் சொல்லியிருக்காரு. எல்லாமே நாங்க கொடுக்குறோம், ஆனா நான் மாடு வாங்க மாட்டேன், நீ பணம் மட்டும் கொடுக்கணுங்கிற மாதிரி கேள்வி கேட்கறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு ஒரு பதிவுல. இப்ப அந்த மாதிரி ஒரு பதிவெல்லாம் போட்டிருக்காரு. இன்னும் பல விஷயங்களை சொல்லியிருக்காரு. இதுக்கு நாங்க வந்து சட்டப்பூர்வமா நடவடிக்கை எடுப்போம், இந்தி திணிப்பால ஏராளமான இந்திய மொழிகள்லாம் அழிஞ்சிருக்கு, கலாச்சாரம் அழிஞ்சிருக்கு, இந்த மாதிரிலாம் பல விதத்தையும் சொல்லிட்டு பாஜக தான் தொடர்ந்து செய்து வரும் தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டும், பரிகாரம் கேட்க வேண்டும். இவங்களுடைய இந்த மாதிரி ஒரு அட்டோக்ராட்டிக் ஆட்சி நடப்பது சரி கிடையாது, அதற்கான விலை அவங்க கொடுக்க வேண்டியிருக்கும் அப்படி இப்படின்னா நிறைய சொல்லியிருக்காரு. இவர் மாதிரி சொல்லியிருக்காரு இல்லையா, ஹிந்தியே வேணாம் அப்படிங்கிற லெவல்ல தான் தமிழக முதல்வர் தன்னுடைய பதிவுல அதுல வந்து தன்னுடைய மாநிலத்தை குறைகளையும் தனக்கும் மத்திய அரசுக்கும் இருக்க நடந்து வரும் முரண்பாடுகளையும் சண்டைகளையும் அதுல வந்து திணிச்சு பதிவு போட்டிருக்காரு. நீங்க வந்து ஒரு பதிவு போடணும் அப்படின்னா ஓகேப்பா, நீ ஹிந்தி மொழி வேணாம், மராட்டி மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், அதே மாதிரி நாங்களும் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொன்னா அதோட முடிஞ்சுது. தன்னுடைய மாநில பிரச்சனையை மத்திய அரசோட இருக்கிறத கொண்டு போய் வெட்ட வெளியில எதுக்கு சொல்றாரு அப்படிங்கிறது ஒரு புரியாத புதிரா எனக்கு படுது. அது ஒரு விஷயம். ஓகே, இது சொல்ல வேண்டிய அவசியம் என்ன புரியல. ஓகே, இருக்கட்டும் ஒரு பக்கம். ஆனா என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த சிவசேனா தலைவர் உத்தவ் தாக்கரே, மகாராஷ்டிரா நவநிர்மான் சேனாவுடைய தலைவர் ராஜ் தாக்கரே, இவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப க்ளோஸா ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காரு. அவரு சஞ்சய் ராவத். அவர் உத்தவ் சிவசேனால இருக்காரு, ராஜ்யசபா எம்பியா இருக்காரு. அதோட இல்லாம அந்த சாம்னா பத்திரிகைக்கு அவர் தான் எடிட்டர். இப்ப ஆனா சமீபத்துல ஏதோ பிரச்சனை வந்து அவர் இல்லாம கொஞ்சம் ஒதுங்கி இருக்காரு அப்படின்னு கேள்விப்பட்டோம். சரி, அவர் வந்து என்ன பதிவு போட்டுட்டாருன்னா, திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய வாழ்த்துக்களுக்கும் உங்களுடைய பாராட்டுதல் மற்றும் எங்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவு எல்லாத்துக்குமே மிக்க மிக்க நன்றி. ஆனா ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கங்க, நாங்க ஹிந்தி பேசுறோம், ஹிந்தி படிக்க தெரியும், ஹிந்தி புஸ்தகத்தை படிக்கிறோம், நூல்களை படிக்கிறோம், ஹிந்தியில எங்களால எழுத முடியும், ஹிந்தியில பலரோட அளவுல வரோம், ஹிந்தி சினிமா வந்து பாம்பேல ப்ரொடியூஸ் பண்றாங்க, ஹிந்தி சினிமாவுக்கு போறோம். ஆக மொத்தம் நாங்க ஹிந்திக்கு எதிரானவர்கள் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. உங்க கொள்கையும் எங்க கொள்கையும் வேற வேற. நாங்க இந்தியை வேண்டவே வேணாம்னு சொல்லல, எதிர்க்கல. நான் உங்களுக்கு அந்த எக்ஸாம்பிள் காமிக்கிறேன், நான் பத்திரிகையில வந்த செய்தியெல்லாம் நீங்களே பாத்துக்கலாம். ஆக மொத்தம் நாங்க இந்திக்கு எதிரானவர்கள் அல்ல, மராட்டி மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறது தான் செஞ்சிருக்கோம். இதை நாங்க அரசியல் ஆக்குறோம்னு சொல்றது உண்மைதான். ஆமா, நாங்க அரசியல் வச்சுதான் செய்யறோம் அப்படிங்கறதையும் அவர் சொல்லியிருக்காரு. ராஜ் தாக்கரேயும் உத்தவ் தாக்கரேயும் ஒன்னா சேர்ந்துட்டு வந்து அரசியல் செய்யறாங்கன்னு மகாராஷ்டிரா முதலமைச்சரும் மற்ற அமைச்சர்களும் சொல்றதுல சந்தேகமே இல்லை. ஆமா, அரசியல் செய்யறதுக்கு தான் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்திருக்காங்க அப்படின்னு பகிரங்கமா ஓப்பனா ஒத்துக்கிட்டு இருக்காரு. அதோட இல்லாம ஸ்டாலின் உங்க கொள்கை வேற, எங்க கொள்கை வேற. நாங்க என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, பிரைமரி ஆரம்ப கட்ட கல்வியிலிருந்தே மும்மொழி கொள்கை தேவையா? அதுக்கு வந்து சைல்டு எக்ஸ்பர்ட்ஸ், அந்த அவங்களுடைய கற்றுக்கொள்ளும் திறன், இதை பத்தி பல சயின்டிஸ்ட் எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா, அந்த யங் ஏஜ்ல கத்துக் கொடுத்தா நல்லா கத்துப்பாங்க, அதுல பிரச்சனையே கிடையாது, இது வந்து விஞ்ஞான அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற இதெல்லாமும் வந்திருக்கு. இது ஒரு தேவையில்லாம அவசர அவசரமா போய் அவங்களுக்கு பாராட்டுதலை தெரிவிச்சு தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் அவசர அவசரமா ராஜ் தாக்கரேக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காரு, தன்னுடைய ஆதங்கத்தெல்லாம் வெளிப்படுத்திருக்காரு, தன்னுடைய மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் இருக்கிற இதெல்லாம் அவங்க கிட்ட போய் பாருங்க, நாங்க போராடுறோம், நீங்களும் சேர்ந்து போராடுங்கன்னு. எனிவே உத்தவ் தாக்கரே என்னுடைய சிவசேனா இந்தி கூட்டணியில இருக்கு. ஆனா இந்தி கூட்டணியா இப்ப இருக்கா என்னங்கிறது தான் சந்தேகம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். இது தேவையில்லாம தானே போய் வலிய போய் மாட்டிக்கிட்டு அதுக்கு பதில் வாங்கி கொண்ட மாதிரி தான் எனக்கு படுது. PM Sri கல்வி திட்டத்தின் கீழே நடத்தக்கூடிய பள்ளிகளுக்குத்தான் இந்த நிதி உதவி அளிக்கப்படும் அப்படின்னு மத்திய அரசு திட்டவட்டமா தெரிவிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நாங்க அந்த PM Sri திட்டத்தையே நடைமுறைக்கு கொண்டு வர மாட்டோம், மாநில அளவிலான கல்வி திட்டத்தை தான் நடைமுறைப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா மத்திய அரசுல இருந்து எங்களுக்கு இந்த 2152 கோடி ரூபாய் கொடுத்தே ஆக வேண்டும், எங்க தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுகிறது அப்படின்னு திருப்பி திருப்பி ஒரு பொய் உரையை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது மக்கள் எப்படி நம்புவாங்க? ஆனா மக்கள் மூளை செலவு செய்யப்பட்டு இதை நம்பக்கூடிய வகையில பரப்புரை எடுத்து செஞ்சுட்டு இருக்கு. அதுக்காகத்தான் பல தலைவர்கள், அண்ணாமலை முதற்கொண்டு ராம ஸ்ரீனிவாசன் முதற்கொண்டு தெள்ள தெளிவாக இதை விளக்கி சொல்லியிருக்காங்க. சோ இதுதான் மிக மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது.
பாலாசாஹேப் தாக்கரே ஆரம்பத்துல என்னதான் மொழி பிரச்சனை, அப்புறம் ரீஜனல் ஷாவனிசம்னு சொல்லக்கூடிய மாநில அளவினால ஒரு உணர்வுகளை தூண்டி அரசியல் ஆரம்பிச்சாலும் பிற்காலத்தில் அவர் வந்து பாரதம் அப்படிங்கிற வார்த்தையை அடிக்கடி யூஸ் பண்ணுவார். இந்தியான்னு கூட சொல்ல மாட்டார். சில பேர் சில ட்வீட் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னாக்க, ஒரு உதாரணத்துக்கு இப்ப இந்த ட்வீட்டை பாருங்க, இந்த இதுல இருக்கிற இமேஜே அதையும் பாருங்க. நான் மகாராஷ்டிரால மராட்டியா இருப்பேன், ஆனா பாரதம்னு வந்தா நான் ஹிந்து அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக நம்ம எடுத்துக்க முடியும். இது என்ன தெரிவிக்குது நமக்கு அப்படின்னா, அடிப்படையில் அவர் ஒரு தேசியவாதியா இருந்திருக்காரு அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே புரியுது.
ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.